காமாட்சி சார், உங்களுக்கு ஏற்கனவே நான் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். ஏன்னா ஏதோ டைம் நம்ம நாட்டில் இப்போ ஸ்போர்ட்ஸ் செக்டரில் ரொம்ப ப்ரோக்ரஸ் இருக்குது. நீங்கள் தான் பாருங்க, 15 வருஷம் முன்னாடி, 10 வருஷம் முன்னாடி அவ்வளோ பெரிய ஸ்போர்ட்ஸ் ஆள் நம்ம நாட்டில் இல்லை. Everybody knew Sachin Tendulkar, Kapil Dev and Sania Mirza, அவர் தான். ஸ்போர்ட்ஸ் செக்டரில் அவ்வளோ க்ரோத் கிடையாது அந்த டைமில். ஆனால் இப்போ 10 வருஷத்தில் நீங்கள் பாருங்கள், இப்போ தான் ஒரு பொண்ணு மனு பாக்கர் ஒலிம்பிக்ஸில் நமக்காக கோல்டு மெடல் வாங்கிட்டு இப்போ 2 மெடல்ஸ் அவர் வின் பண்ணிட்டு ஏற்கனவே நமக்காக. பிரக்ஞானந்தா நம்ம தமிழ்நாடோட ஒரு ப்ரைட், நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்காக, நம்ம ஸ்டேட்காக. பிரக்ஞானந்தா செஸ் சாம்பியன், விஸ்வநாதன் ஆனந்த், இந்த மாதிரி ரொம்ப மிகப்பெரிய லிஸ்ட் இருக்கு. ஏன் அது இப்போதான் போயிட்டு இருக்கு? ஏன்னா because இப்போ ஸ்போர்ட்ஸ்க்காக ரொம்ப நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு, நிறைய ஸ்கோப் இருக்கு. ஸோ ஒரு வேளை உங்களுக்கு கூட உங்கள் சொசைட்டியில், உங்கள் ஃபேமிலியில் யாரோ ஒருத்தர் தெரியும், ஒரு பேபி, ஒரு குழந்தை, அவருக்கு ஸ்போர்ட்ஸ்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கு, நீங்கள் கண்டிப்பாக அவருக்கு என்கரேஜ் பண்ணிக்கலாம். Sports, God bless you, sports will make a person very disciplined. ஒரு வாட்டி நீங்கள் வாழ்க்கையில் டிசிப்ளின் ஆகும், அதுக்கப்புறம் வேற எல்லா மேட்டர்ஸ் ஆட்டோமேட்டிக்லி சார்ட் அவுட் ஆகும். ஸோ ஸ்போர்ட்ஸ் மிகப்பெரிய ஒரு benefit. You will become very fitness freak, you will become discipline and அதுக்கப்புறம் வாழ்க்கையில கொஞ்சம் எல்லாம் ஈஸியாக வரும். ஸோ I think sports நம்ம எல்லாம் குழந்தைகளுக்காக ரொம்ப ரொம்ப முக்கியம். எங்கே இருக்க எல்லாம் ஜேர்னலிஸ்ட், அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ரிக்வெஸ்ட். இப்போ நான் ஒரு இல்லை 2 வாட்டி இந்த கேஸ் என் ரொம்ப க்ளோஸ் பர்சன்ல பார்த்தேன். இங்கே உங்கள் பாக்கெட்டில் இந்த சைடில் ஃபோன் போடாதீங்க, தயவு செஞ்சு போடாதீங்க. எங்கே இருக்கு அவர் 90% நீங்கள் எல்லாம் இங்கே தான் ஃபோன் போட்டுட்டு இருக்கீங்க உங்கள் பாக்கெட்டில். உங்களுக்கு நிஜமாக தெரியாது இந்த ரேடியேஷன் உங்கள் ஹார்ட் பிளாக்கேஜ்க்காக, உங்கள் ஹார்ட் அட்டாக்காக ரொம்ப மிக பெரிய காரணம். ஸோ தயவு செஞ்சு எங்கே பாக்கெட்டில் போடாதீங்க. வேணும்னா ஒரு பவுச் இப்படி கிராஸ் பாடி போடுங்க, ஏதாவது ஆப்ஷன் பாருங்க. உங்கள் எல்லாருக்கும் உங்கள் ஃபேமிலியில் எல்லாம் லவ் பண்ணுறேன். So we have to live healthy and beautifully for our family. உங்களுக்கு எல்லாருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஏற்கனவே எவ்வளோ அழகான ஒரு ஸ்கிரிப்ட் கண்டுபிடிச்சி நீங்கள் இதை ஷூட்டிங் பண்ணி இதை இப்போ ரிலீஸ் பண்ண போகிறீங்க. இந்த மாதிரி சப்ஜெக்ட் அவ்வளோ ஈஸியாக ஷூட்டிங்காக அப்புறம் ரிலீஸ்க்காக அவ்வளோ ஈஸி இல்லை. ஆனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங், ரொம்ப ஹார்ட் டச்சிங் சப்ஜெக்ட் இருக்குது. ஸோ ஃபுல் காஸ்ட் எல்லாருக்கும் என்னோட ஆல் the best, நல்வாழ்த்துக்கள், நன்றி.
பேர் வைக்க மாட்டோம்னு கங்கணம் கட்டிட்டு திரிறாங்க. தமிழில் பேர் வச்சதுக்கு ரொம்ப நன்றி.
பொதுவாக முதல் படம் பண்ண வர்ற எல்லாருக்குமே நமக்கு சின்ன வயசுலேயே இருந்து நமக்கு சொல்லப்படுறது என்னென்னா, சினிமாவுக்கு ஒருத்தங்க ஒரு நடிகராகவோ இல்லை ஒரு நடிகையாகவோ இல்லை ஒரு இயக்குனராகவோ இல்லை தயாரிப்பாளராகவோ யாராக இருந்தாலும் சினிமாவுக்கு வெளியே இருந்து உள்ளே வர இருக்கும்போது எல்லாருக்குமே ஒரு பேய் கதை சொல்கிறதுக்கு தயாராக இருக்கும். வந்து நீங்கள் சினிமாவில் போனால் என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்கிறதுக்கு எல்லார்கிட்டையுமே ஒரு கதை இருக்கும். அதனால சினிமாவுக்குள்ள முதல் படமாக வர்ற எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும், நம்ம எப்படியாவது இங்கே நிலை நின்றுன்றணும், அங்கே ஏன்னா அங்கே தோத்துறக்கூடாது அப்படின்னு. ஆனால் முதல் படமே வந்து ஒரு சமூக அக்கறை உள்ள ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு தேர்வு செஞ்சு, ஏன்னா எல்லா இடத்துலையுமே வியாபாரம் இருக்குது. சாராய கடை விற்கிற தெருமுனையில் இளநீ கடைக்காரனுக்கும் இங்கே வியாபாரம் இருக்க தான் செய்யுது. ஆனால் அந்த சூழலில் அவர் வந்து முதல் படமே இப்படி ஒரு சமூக அக்கறையில் ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு நினச்சி வந்தது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதே மாதிரி முதல் பட இயக்குனர் வெற்றி, அவரும் வந்து முதல் படமே வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போது பட்டினிகளோட இந்த சென்னை கோடம்பாக்க வீதிகளோட கிடக்கும்போது ஒரு டெய்லி ஒரு 100 பேராவது சொல்லுவாங்க, விட்டுறாத மாப்பிள்ள, நீ வேற மாதிரி படம் பண்ணணும் அப்படின்னு. ஆனால் அப்படி வரும்போது அவரும் ஒரு முதல் படம் ஒரு சமூக அக்கறையில் ஒரு படம் எடுக்கணும் அப்படிங்கிறதாகட்டும். நம்ம நண்பர் சுரேஷ் காமாட்சி, ஏன்னா அவர் வந்து அவர் எந்த படம் பார்த்தாலுமே அவர், ஏன்னா தயாரிப்பாளர்கள்லாம் ரொம்ப அபூர்வம் அவரை மாதிரி சொல்கிறது வந்து வந்துட்டு, ஏன்னா நம்பர்ஸில் தான் எல்லா தயாரிப்பாளர்களுமே பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அவர் வந்து முதல்ல என்ன சொல்லுவார்னா, அப்புறம் டெஃபினெட்லி ஒரு படத்தை கரெக்டான முறையில் வந்து ப்ளேஸ் பண்ணுவார், கொண்டு போய் சரியான முறையில் ஜனங்கள்கிட்ட கொண்டு போய் அதை லாபமான படமாக மாற்றுவார். ஆனால் அதுக்கு எல்லாத்துக்கும் மேலே வந்து இந்த மாதிரி படத்துக்கு கூட நிற்கணும் அப்படின்னு சொல்கிறது இருக்குல்ல, அது வந்து ஒரு தயாரிப்பாளரோட ஒரு அறமாக பார்க்குறேன் வந்து. அது வந்து நண்பர் சுரேஷ் காமாட்சிக்கு எப்பவுமே இருக்கும். அவர் கையில் அந்த படம் வந்திருக்குங்கிறது ஒரு பெரிய நான் ஒரு வெற்றியாக பார்க்குறேன்.